மக்களே, இந்த Jana Nayagan திரைப்படம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போறதா தெரிவிச்சிருந்தாங்க இல்லையா? இப்ப அதுல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் ஏற்பட போகுது, மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகுது, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை Jana Nayagan திரைப்படத்துக்கு உருவாகி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த Jana Nayagan திரைப்படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதாங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. உண்மையான ரீசன் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். Jana Nayagan திரைப்படத்தினுடைய சென்சார் சர்டிபிகேட், அதாவது தணிக்கை குழு கொடுக்க கொடுக்க வேண்டிய சென்சார் சர்டிபிகேட்டை இது வரைக்கும் இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதனால வந்து பிர செம காண்டான நம்மளுடைய Jana Nayagan திரைப்படத்தினுடைய படக்குழு இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நாடி இருக்காங்க, ஹைகோர்ட்டை வந்து நாடி இருக்காங்க. ஹைகோர்ட்ல பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கப்படாத ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டர் வெளியாகி இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, Jana Nayagan திரைப்படத்தினுடைய சென்சார் சர்டிபிகேட் வந்து கொடுக்கும் இந்த ஒரு வழக்குல தீர்ப்பை எப்ப கொடுக்க போறாங்கன்னா வரக்கூடிய ஒன்பதாம் தேதி கொடுக்குறாங்களாமா. Jana Nayagan திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பிளான் பண்ண டேட்டே வந்து ஒன்பதாம் தேதி தான். அந்த தேதியிலே வந்து தீர்ப்பை வச்சிருக்காங்க. அப்ப சென்சார் சர்டிபிகேட் இல்லாமல் படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ சென்சார் சர்டிபிகேட் இல்லாமல் படத்தை ரிலீஸ் பண்ணவும் முடியாது. ஸோ ஒன்பதாம் தேதி தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ படத்தை எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்? ஸோ ஒன்பதாம் தேதி கம்பல்சரி படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. Jana Nayagan திரைப்படத்தினுடைய இது ரிலீஸ் தேதி பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக தள்ளி போகும். இது முழுக்க முழுக்க வந்து யார் செய்யற சதி அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒன்பதாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகிறதா வந்து பேசப்பட்டுச்சு. இதுல வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி சிவகார்த்திகேயன் அவருடைய பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பராசக்தி ரிலீஸ் ஆக போறதா தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு டைம்ல Jana Nayagan திரைப்படத்தை வந்து Jana Nayagan திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகாம தள்ளி போச்சுன்னா பத்தாம் தேதி வந்து இப்போ பராசக்தி திரைப்படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அப்ப யாருக்கு வந்து அதிக லாபம்? இதுல பராசக்தி திரைப்படத்துக்கு தான் அதிக லாபம். ஏன்னா வசூல் ரீதியா பராசக்தி திரைப்படத்துக்கு எல்லாரும் போக ஆரம்பிச்சிருவாங்க பொங்கலுக்கு. ஸோ ஒன்பதாம் தேதி தீர்ப்பு வருது அப்படிங்கும் பொழுது இந்த இந்த தீர்ப்புல வந்து இப்போ சொல்றாங்கன்னு வைங்களேன், சரி இந்த இந்த Jana Nayagan திரைப்படத்தினுடைய சென்சார் சர்டிபிகேட்டை வந்து ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா கொடுத்துருங்க, இல்லை இருபதாம் தேதிக்கு அப்புறம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்கன்னா அப்போ அந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் தேதி தள்ளி போயிடும். பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது. பொங்கல்லாம் தாண்டி பத்து நாள் கழிச்சு தான் ரிலீஸ் ஆகும். பொங்கல் அப்போ ரிலீஸ் ஆனால் தான் நிறைய வசூல் அள்ள முடியும். ஸோ பொங்கலுக்கு அப்புறமா பத்து பத்து நாள் இருபது நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணால் எப்படி அந்த படம் வந்து ரீச் ஆகும், எப்படி அந்த திரைப்படத்துக்கு வசூல் கிடைக்கும்? ஸோ இதை வந்து அந்த திரைப்படத்தை வந்து முழுக்க முழுக்க லாஸில் கொண்டு போகணும் அப்படிங்கிற பிளான் பண்ணி அந்த திரைப்படத்தினுடைய சென்சார் சர்டிஃபிகேட் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது மக்களே. முழுக்க முழுக்க பராசக்தி திரைப்படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தான் வந்து இந்த தணிக்கை குழு இந்த மாதிரியான ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது.
தணிக்கை குழு இந்த வேலையை பண்றாங்களா இல்லை பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தங்க வந்து தணிக்கை குழுவை ஆட்டி வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது மக்களே. ஸோ சரி மக்களே, Jana Nayagan திரைப்படத்துல தணிக்கை குழு ஏன் இவ்வளவு தாமதம் பண்றாங்க அப்படிங்கிறத உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதே மாதிரி நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நினை இவங்க நீதிமன்றம் நினைச்சா நாளைக்கு கூட தீர்ப்பு கொடுக்கலாம். ஆனா ஒன்பதாம் தேதி தான் நான் தீர்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஏன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தீர்ப்பை தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.